Hi hello friends, welcome to Siva three sixty. So நம்ம இன்னைக்கு டேஸில் பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே நீங்கள் பார்த்த மீட்டர் மாதிரி இருக்கும், ஆனால் அந்த மீட்டர் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா டிசியில் செக் பண்ணக்கூடிய எனர்ஜி மீட்டர் தான் இது, ஓகேங்களா? இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணணும், ஸோ இது என்னென்னலாம் காட்டும் அப்படின்றது இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். நான் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி மீட்டர் தான். சைடில் பாருங்கள், ஸோ நாலு கனெக்டர் இருக்கும், இதில் டிஸ்பிளே இருக்குது. ஸோ ஓகேங்களா, இது கலர் டிஸ்பிளே வரும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த மீட்ரு ஏசி மீட்ரு பார்த்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே கலர் மீட்டரில் எல்லாமே டீட்டெயில்ஸ் வந்து வந்தது, என்ன வாட்ஸ் என்ன ஆம்ஸ் எல்லாம் அது எப்படி பாக்ஸாக ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற வீடியோஸ் கூட நம்ம போட்டிருந்தோம். அதை பார்க்கலாம். நம்ம சேனல் லாஸ்ட்டில் இந்த வீடியோஸ் லாஸ்ட்டில் அந்த லிங்கை கொடுக்குறேன், நீங்கள் அதில் போயிட்டு பாருங்கள். இதை நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். டேரெக்டாக வந்து டிசி லைன், அதாவது சோலார்லேருந்து நம்ம கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் பேட்டரியிலேருந்து நம்ம லோட் எடுக்கிறோம் அப்படின்னா அதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இது டிசி லைனு என்ன ஆம்ஸ் வந்துட்டு இருக்கு, ஸோ என்ன வோல்டேஜ் அதுலேருந்து வருது, எவ்வளோ நம்ம லோடு யூஸ் பண்ணுறோம், அது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக அதில் பார்க்க முடியும். சரிங்களா? நம்ம ஒரு ரீடிங் மாதிரியே எடுத்துக்கலாம். டிசியில் வந்து நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு இன்றைக்கி அப்படின்னு நம்ம செக் பண்ணணும்னு நினச்சா அதையும் சேர்த்து செக் பண்ணிக்கலாம். இதில் ரீ ரீசெட் சுவிட்ச் இந்த இடத்துல இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதை ரீசெட் பண்ணிட்டீங்கன்னா அன்னன்னைக்கு கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை ஒரு மாதத்துக்கு மொத்தமாக நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்றத செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதையும் வந்து இதில் செய்யலாம். சரிங்களா? கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஐம்பது ஆம்ஸ் வரைக்கும் இதில் நம்ம கனெக்ட் பண்ணலாம். அறுநூறு வாட்ஸ் வரைக்கும் இதில் நம்ம கனெக்ட் பண்ண முடியும். சரிங்களா? இதில் பதினாலு வோல்ட்லேருந்து அறுநூறு வோல்ட் வரைக்கும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஐம்பது ஆம்ஸ் வரைக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணலாம். சரிங்களா? இப்போ நம்ம இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பார் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா லோடை வந்து கால்குலேஷன் பண்ணுறதுக்காக இந்த இந்த பார் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஆம்ஸ் இது மூலமாக போகிறதுனால இந்த இதுக்கும் இதுக்கும் வரக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸை கால்குலேஷன் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஆம்ஸ் எடுக்குது, இது வழியாக என்ன லோடு போகுது அப்படின்றது வந்து அந்த மீட்டர் கால்குலேட் பண்ணி அதை தான் நமக்கு வந்து காட்டும். சரிங்களா? அதை தான் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ டிசியில் என்ன நான் கொண்டு வந்திருக்கேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோலர் ஒன்று போட்டுருக்கேன். ஸோ வோல்டேஜ் வந்து கம்மி பண்ணுறதுக்கு ஏற்றுறது, ஏன்னா இதில் நான் உங்களுக்கு காட்டணும் இல்லையா, வோல்டேஜ் கம்மி பண்ண காட்டுதான்ன்றது காட்டணும் இல்லையா, அதுக்காக உங்களுக்கு நான் டிசியில் நான் மட்டும் கொண்டு வந்து ரெண்டு ஒயரை போட்டு நான் வச்சிருக்கேன். வேறு எதுவுமே கனெக்ட் பண்ணல. எல்லாம் எல்லாமே உங்களுக்கு கனெக்ட் பண்ணி காட்டினா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இது பின்னாடியே வந்து சர்க்யூட் போட்டு தான் வரும். ஸோ நம்மகிட்ட இந்த மீட்டர் இருக்குது, வேணுன்றவங்க நம்மகிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பின்னாடி சர்க்யூட் இருக்கும். ஸோ எப்படி கனெக்ட் பண்ணணுன்றதை காட்டுறேன். ரெண்டு ஒயரு நம்ம வந்து எடுத்துக்கலாம். நான் ஒயரை கனெக்ட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு டை இருக்கும், அந்த டையை அடித்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை ஒயர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒயர் இதை நல்லா டைட்டாக சுற்றிட்டு நீங்கள் அதன் பிறகு டைட் வந்து நல்லா பண்ணணும், ஏன்னா டிசி லைன் இல்லையா. ஓகே, ஒரு லைன் கனெக்ட் பண்ணி இந்த பக்கம் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு லைன் மட்டும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது வந்து ஒன்று ப்ளஸ் ரெண்டு, இந்த ரெண்டுத்துலேயும் வந்து இதை கனெக்ட் பண்ணணும். அதை நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். இது சின்ன பாக்ஸ்லேயே நீங்கள் அழகாக சூப்பராக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்க்கணுன்றதுக்காக ஒயர் நீட்டாக போட்டிருக்கேன். நீங்கள் இல்லைன்னா சின்னதாகவே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ லென்த்தாக போடணுன்றது கூட இல்லை. இதை நீங்கள் கரெக்டாக ஏதாவது ஒரு இடத்துல பேக்கில் ரெண்டு ஸ்க்ரூ பண்ணி இது ஸ்ட்ராங்காக வந்து ஒரே இடத்துல ஸ்டேபிள் பண்ணிடணும். சரிங்களா? இப்படி தொங்க விடுற மாதிரி வைக்கக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு இடத்துல ஸ்டேபிள் பண்ணிட்டா டிசி லைன் இல்லையா, மாற்றி மாற்றி எங்கே ஷார்ட் ஆகிடக்கூடாது. அதனால தான் உங்களுக்கு ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி அதை நான் சொல்கிறேன். பேக்கில் ஏதாவது பாக்ஸ் வைக்கிறீங்கன்னா அது பேக் சைடில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்பிளே வந்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் வந்து ஒன்று ரெண்டு இது ரெண்டுத்துலேயும் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது இதில் உள்ள இன்னொரு லைனு. இப்போ ஒயர் நீங்கள் நார்மலாக இருக்க ஒயர் வந்து உங்களுக்கு டிசி ஒயர் இருந்ததுன்னா அதை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை one point five square mm இந்த மாதிரி அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த இது வந்து உங்களுக்கு இது போகக்கூடிய வோல்டேஜ் இது வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்கலாம். இதில் ஆம்ஸுக்கு நீங்கள் கொடுத்து நீங்கள் அவுட் எடுப்பீங்க இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் பெருசாக கொடுங்க. இந்த டிசி லைன் உள்ளே இன் பண்ணுறீங்க இல்லையா, இந்த லைனை மட்டும் கொஞ்சம் பெருசாக கொடுக்கணும். சரிங்களா? அதனால் வந்து இது வந்து இதில் கொடுக்க போகிறோம். இப்போ பேட்டரியோட டிசி லைனு அப்படின்னா சோலார் பேனலோட டிசி லைனு, அதையும் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு ஒயரையும் ரெண்டையும் ஒன்றா வச்சு இல்லை ஒன் சைடில் இதை கனெக்ட் பண்ணிடுங்க.
பெரிய சைஸ் பின்னியாக இருந்தால் உங்களுக்கு நல்லா ஃபுல் டைட் பண்ணணும். ஓகே, இப்போ இதோட நெகட்டிவ் சைடு இந்த சைட்லேருந்து மட்டும் தான் நம்ம அவுட் எடுக்க போகிறோம். அவுட் எதாவது எடுத்து யூஸ் பண்ண போகிறோம், செக் பண்ண போகிறோம்னா இந்த சைட்லேருந்து அவுட் எடுத்துக்க வேண்டியதான். இதே அதே மாதிரி இதில் மூணாம் நம்பர் பின் இருக்கு பாருங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து இதை கனெக்ட் பண்ணணும். என்னன்னா இந்த டிஃப்ரென்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த ஒயரு. ஓகேங்களா? இது ஆக்சுவலாக இந்த மீட்ரு ஆன் ஆகணும் அப்படின்னா அதுக்கான டிசியோட மைனஸ் லைன் தான் இப்போ நம்ம கொடுக்குறோம். இந்த மீட்டருக்கான பவர் லைன் தான் இப்போ நம்ம கொடுக்குறது. சரிங்களா? இந்த மீட்ரு ஆன் ஆகணும் இல்லையா, அதுக்கான பவர் இது இதுதான். ஸோ இந்த கொடுக்கக்கூடிய பவர் மூலியமா தான் அது என்ன லோடு நம்ம எடுக்கிறோம் அப்படின்றத வந்து இது தெரிஞ்சுக்கும். என்ன வாட்ஸ் இதில் வந்துட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டு லைனும். சரிங்களா? இது இந்த ரெண்டு லைனும் என்ன ஆர்ம்ஸ் வந்து இதை யூஸ் பண்றோம் அப்படின்றது தெரிஞ்சுக்க இந்த ரெண்டு லைனும். ஸோ இதோட ஒரு எண்டுல இருந்து நீங்க அவுட்புட் எடுத்துக்கலாம். இதுல பேட்டரி லைன்லேருந்து டேரெக்டாக பாசிட்டிவ் சைடு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் பாசிட்டிவ் சைடு இப்போ அதில் கனெக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு இதில் கனெக்ட் பண்ணால் உங்களுக்கு இதுவாக இருக்கும். அதனால நான் அதில் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? இப்போ நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. ஜஸ்ட் சும்மா ஒரு சின்ன ஒயர். இது வந்து எதுக்குன்னா இது இப்போ பேட்டரி லைனில் பாசிட்டிவ் சைட்லேருந்து நம்ம அவுட்புட் எடுத்துக்கலாம். நெகட்டிவ் மட்டும் தான் நம்ம அதுலேருந்து அவுட்புட்டாக எடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஐம்பது ஆம்ஸ் வரைக்கும் நல்லாவே உங்களுக்கு காட்டும். நம்ம லோடிங்கு எல்லாமே செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மீட்டரை வந்து நம்ம யூஸ் பண்ணி எது வந்தாலும் நம்ம ரீடிங் மாதிரி எடுத்துக்கலாம். டிசில நம்ம நமக்கு அதிகமாக யூஸ் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இன்னொரு சைடு டிசி லைனை டிசியோட நெகட்டிவ் சைடை இந்த சைடில் நம்ம அவுட்புட்டாக எடுத்துக்கலாம். சரிங்களா? கரெக்டாக அவங்க கொடுத்துருக்க இடத்துலேருந்து எடுத்தால் தான் நமக்கு கரெக்டாக வந்து துல்லியமாக வந்து காட்டும். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு காட்டுல வந்து புரியும்னு நினைக்கிறேன். இது ரெண்டு தான் இப்போ நம்ம எடுக்கக்கூடிய அவுட்புட் லைன். இதில் நல்லா தெரிஞ்சுங்க, இதில் நம்ம கொடுத்துருக்கிறதுல இது ரெண்டும் இந்த ரெண்டு சைட்லேருந்து கொடுத்துருக்கோம் இல்லையா? இந்த சைடு வந்து என்ன ஆம்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதா தான் இந்த லைனு. இந்த மீட்டர் ஆன் ஆகிறதும் ப்ளஸ் இதில் என்ன வோல்டேஜ் வருது, ஓகேங்களா, அதை நம்ம தெரிஞ்சதுக்காக தான் இந்த லைன். சரிங்களா? இப்போ நம்ம இதுலேருந்து அவுட்புட் எடுத்துக்கலாம். இது நெகட்டிவ் மட்டும் இது வழியாக போயிட்டு உங்களுக்கு கிராஸ் ஆகி தாண்ட வரதுனால இதில் ஏற்படக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸை கால்குலேஷன் பண்ணி தான் நமக்கு இதில் இருக்கக்கூடிய ரீடிங்கை காட்ட போகுது. சரிங்களா? நம்ம ரெண்டு மீட்டர் வச்சிடலாம். இதில் அவுட்புட் கனெக்ட் பண்ணுறதுக்கு, ஸோ அவுட்புட் கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்கள் மீட்டர் நான் ஆன் பண்ணுறேன். ஓகே, இப்போ டிசி லைன் ஆன் பண்ணிட்டேன். இப்போ டிசிக்கான பவர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? என்ன வாட்ஸ் வந்துட்டு இருக்கு? இருபத்தி நாலு வாட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. சரிங்களா? எந்த ஒரு லோடுமே நான் எடுக்கல, அதனால அப்படியே இருக்கு. இதில் கம்மி பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா? அந்த பன்னெண்டு தான் இது ஒரு லிமிட்டு. அது கீழே போச்சுன்னா உங்களுக்கு ஆஃப் ஆகிடும். சரிங்களா? இதுதான் ஒரு பதினஞ்சு வோல்ட். ஏன்னா இது ஒரு மீட்டரோட செக்மெண்ட் அவ்வளோதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால அந்த வோல்டேஜ் மேலே கம்மியாக போச்சுன்னா உங்களுக்கு வந்து ஆஃப் ஆகிடும். பன்னெண்டு வோல்ட் கீழே போச்சுன்னா உங்களுக்கு ஆஃப் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டேன். சரிங்களா? நான் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிடுறேன். ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் ஒரு ஏர் ப்ளோயர் மோட்டர் ஒன்று இருக்குது. சரிங்களா? சும்மா இதை கனெக்ட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு என்ன லோடு எடுக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்க. பாசிட்டிவ் சைடில் இதை கனெக்ட் பண்ணிடுறேன். Okay, D C line D C negative சைடை இந்த சைடில் கனெக்ட் பண்ணிடுறேன். ஃபேன் வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதில் என்ன வாட்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், பாயிண்ட் ஒன் ஃபோர் ஆம்ஸு பார்த்தீங்கன்னா த்ரீ வோல்ட் தான் நமக்கு அந்த மோட்டர் வந்து எடுக்குது. ரொம்ப துல்லியமாகவே காட்டுறது வருது பாருங்க. இதில் டிசி லைனு இப்போ டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் அப்படியே கொடுத்துருக்கோம். நான் கம்மி பண்ணுறேன். சரிங்களா? நான் இன்னும் லோடு வந்து என்ன இதில் இன்னும் ஆட் பண்ணுறேன். லோடு ஆட் பண்ணுறதுக்கு வந்து ஏதோ ஒரு பல்பு நம்ம கனெக்ட் பண்ணலாம். ஓகே, நம்மக்கிட்ட ஒரு ஸோ ஓகே டியூப்லைட் ஒன்று இருக்குது. ஸோ டிசி டியூப்லைட்டு அதை நம்ம வந்து கனெக்ட் பண்ணலாம். நெகட்டிவ் ப்ளஸ் பாசிட்டிவ் கனெக்ட் பண்ணியாச்சு. தெரியுதுங்களா? இப்போ மோட்ரு ப்ளஸ் ரெண்டுமே வந்து யூஸ் ஆகுது. ஃபுல்லாக வச்சுருக்கேன்.
பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ என்ன ஆம்ஸ் இருக்குன்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் இந்த ஆம்ஸ் எடுக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் பெருக்குனா மேலே என்ன வாட்ஸ் எடுக்குது அப்படின்றத காட்டும். கீழே நடுவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மொத்த யூனிட் எவ்வளோ ஓடி இருக்கு அப்படின்றத கால்குலேஷன் பண்ணுறதுக்கு. ஸோ இதே சோலாரோ இல்லை வேறு ஏதாவது நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ ஒரு நாள் ஃபுல்லாக எவ்வளோ ஓடுது அப்படின்றத நம்ம இதை செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் ஆகிட்டே வரும். அந்த மாதிரி ரீசெட் பட்டன் இருக்குது, ரீசெட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை வந்து கிட்டத்தட்ட நீங்கள் என்ன வாட்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சோலார் பேனல் கொடுக்குறீங்கன்னா அந்த வேரியேஷன் இருக்கும். ஸோ அது எல்லாமே இதில் காட்டும். என்ன டிஃப்ரென்ஸ் வந்து எல்லாத்தையுமே வந்து இதில் அழகாக நீங்கள் கால்குலேஷன் பண்ணி எல்லாமே பார்த்துக்கலாம். என்ன லோடு யூஸ் பண்ணுறன்றதை நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்வெர்டரில் வந்து என்ன சோலார்லேருந்து நமக்கு கிடைக்குதுன்னு தெரியலையா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் கனெக்ட் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு ஐம்பது ஆம்ஸ் தான். ஸோ மினிமம் நம்ம சின்னதாக வீட்டுக்கெல்லாம் போட்டுருக்க பாருங்க, அந்த மாதிரி இடத்துல போட்டுக்கலாம். இல்லை டிசி ஹோம் யூஸ் பண்ணுறீங்க நீங்கள் அந்த மாதிரி அந்த இடத்துல நான் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு வச்சுன்னா அந்த இடத்துல யூஸ் பண்ணலாம். பேட்டரிக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இடத்துல நீங்கள் யூஸ் பண்ண டிசி லைன் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறோமோ அந்த இடத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம செக் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கலாம். பல்ப் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் கொடுத்துறேன், பல்பு காலியாச்சு. டுவெல் வோல்ட்டு தானே இது. ஸோ டுவெண்ட்டி ஃபோரில் கனெக்ட் பண்ணோடனே உங்களுக்கு போயிடுச்சு. உள்ளேருந்து ஒரே புகையாக வருது. லோடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் டுவெல் வோல்ட்டு நான் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும்னு நினச்சி கொடுத்தேன். அப்படியே டேரெக்டாக கொடுத்தேன். பல்பு பீஸ் போயிடுச்சு. ஸோ எலக்ட்ரானிக்கில் இந்த மாதிரி சின்ன சின்ன சின்னதாக ஃபால்ட் ஆகி ஃபால்ட் ஆகி ஃபால்ட் ஆகி பார்த்தீங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட போர்டு ஒன்று ஒன்று நம்ம நிறைய ஆரஞ்சு நம்ம செக் பண்ணி பார்க்குறப்ப நிறைய போவோம். அதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறது இல்லை, செக் பண்ணி பார்க்கறதெல்லாம். ஸோ இது நம்ம மீட்டர் நம்மகிட்டே இருக்க வேணுன்றவங்க நீங்கள் இதை கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மீட்டரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறுபா அந்த ரேஞ்ச் வரலாம். சரிங்களா? நீங்கள் இது வேணுன்றவங்க கீழே WhatsApp நம்பர் தெரியும், அதை கனெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் கொரியர் சார்ஜ் என்னவோ அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் வரும். மேக்ஸிமம் ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரி கொரியர் சார்ஜ் வரும். நீங்கள் அப்படியே வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆயிரத்தி அறநூறுபா இந்த மீட்டர் வந்து ஃபுல் இந்த செட்டு சேர்ந்து வந்துடும். இது ஏசி மீட்டர் வேணும்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும். இதே பாக்ஸாக செட் பண்ணி வேணும்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வரும் உங்களுக்கு பாக்ஸ், ஃபுல் பாக்ஸ். அதனால குவாலிட்டியான பாக்ஸ் நம்ம போடுறோம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, நம்ம குவாலிட்டியான பாக்ஸ் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். நம்ம ஆல்ரெடி அதுக்கும் ஒரு வீடியோஸ் போட்டிருக்கோம் டெடிகேட்டடாக. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு டிசி லைன் வேணும், இந்த டிசி மீட்டரோட இந்த டிசி செக்மெண்ட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுபா. இல்லை உங்களுக்கு ஏசி மீட்டர் வேணும்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. உங்களுக்கு பாக்ஸாக செட் பண்ணி வேணும் அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வரும். ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். இதெல்லாம் கொரியர் சார்ஜ், இது இல்லாமல் கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.